ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த திருவிழாவின் மாதிரி இந்த மாதிரி சிரிப்பான ஒரு கூட்டத்தை வந்து இப்போ நீங்களாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க. அதில் நான் இணை தயாரிப்பாளராக இருந்திருக்கிறேன். இதை முதல் தயாரிப்பாளராக மகாராஜா இண்டஸ்ட்ரீஸ் சசி சோப்பு நிறுவனத்தினர் ரவிராஜா அவர்களுக்கு நன்றியுடன் நான் இணை தயாரிப்பாக இணைந்து செயல்பட்டிருக்கிறோம். நாங்கள் எல்லாமே ஒரு குடும்பமாக இந்த திரைப்படத்தை இயக்கி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்ம படம் தான் இன்னைக்கு சிரிச்ச முகத்தோடு எல்லாருமே எல்லா மாவட்டத்திலேருந்து எனக்கு ஃபோன் கால் வந்துட்டு இருக்கு. எல்லாருமே சிரித்து வெற்றி நடைய போடுறதற்கு மக்கள் ஆதரவும் உங்களோட அனைத்து ஆதரவும் எனக்கு கொடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பத்திரிகை அன்பர்களுக்கு, மீடியாவுக்கு மிக்க நன்றி. சினிமா உலகத்தில் இந்த மூக்கு சப்பை குள்ளம் காமெடிக்கு மட்டும்தான் நீ ஃபிட் ஆவேன்னு சொல்லி லட்சக்கணக்கான மக்கள் சினிமாவுக்கு போய் நடிங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ண காலங்கள் காலங்கள் உண்டு. இதில் படிக்கும்போதே ஒரு காமெடி நடிகராக ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு மூக்கு சப்பை குள்ளம் அப்படிங்கும்போது கொஞ்சம் தயக்கம் இருக்கும், என்னடா எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களோ என்னன்னு. அந்த தயக்கத்தை முதல்ல உடைச்சது வந்து Senthil sir, Goundamani sir, legend Vadivelu, இந்த மாதிரி ஜாம்பவான்கள் அந்த இந்த காமெடி நடிகருங்கிற அந்தஸ்தை உச்சத்துக்கு கொண்டு போகிற காலகட்டங்கள். அப்பையும் நமக்கு தைரியம் வரல. இப்படியே கால சூழ்நிலையில் வந்து ஃபஸ்ட்டு படம் கன்னியும் காளையும் செம காதல். மிஸ்டர் டைரக்டர் சாய் ராஜகோபால் திடீர்னு வந்து காரில் உட்காந்து என்னை கூப்பிட்டு வருவார். அப்போ காரில் தான் வருவேன் சினிமா உலகத்தில் நுழையும் போது. காரில் உட்காரும் போதே இவரும் விவேக் சாரும் பேசிக்கிட்டு வருவாங்க, சிரிச்சுக்கிட்டே வருவாங்க. அப்போ வந்து நுழைஞ்ச உடனே காமெடியன் அப்படின்னு ஏதோ பேசிட்டு வருவாங்க. திடீர்னு போன உடனே சட்டையை கழட்ட சொல்லிட்டாரு அன்றாயிரோட.
கொஞ்சம் ரைட்ண்ணா.
நம்ம பெரிய ராஜ வாழ்க்கை வாழ்ந்தோம், பெரிய பெரிய விட்டாமினஸ்கெல்லாம் பார்த்தோம், சட்டையை கழட்டி தொப்பையை காட்ட சொல்கிறாரு அப்படின்னு யோசித்தேன். பட்டு அப்போ தான் ஃபஸ்ட்டு படம் ஹச்சு டாக்குன்னு ஆரம்பித்தார் டைரக்டர். ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் பெரிய சினிமாவோட ஒரு செல்வாக்கு, ஒரு கலெக்டரா, கமிஷனரா, தாசில்தாரா, லெஜண்டாக ஒரு பதினஞ்சு ஆண்டு காலங்கள் ஒரு நூறு படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு படம் ஒரு ஜொல்லு காமெடியா, எப்படி சார் சொல்கிறது டைரக்டர் சார், ஜொல்லு காமெடி. அதில் டைரக்டர் வந்து நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு கொஞ்சம் தயக்கம்தான். ஏன்னா ஜொல்லு காமெடி நான் நடித்ததே இல்லை. ஃபேமிலி ட்ராமா, ஜொல்லு காமெடின்னு சொல்ல மாட்டேன். ஒரு ஃபேமிலிக்குள்ளே அங்கங்கே நடக்கும். ஒரு அஞ்சு வயசு குழந்தைகள்லேருந்து எழுபது வயசு வரலையும், முந்தானை முடிச்சு படம் மாதிரி எழுபது வயசு படம் வரலையும் சினிமா தேட்டருக்கு வந்து பார்க்கக்கூடிய நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு சிரிப்பு, நகைச்சுவை, ஸ்கிரீன் பிளே ரெண்டு மூணு கதையாக ஸ்க்ரீன் பிளே ஆயிடுச்சு. ரொம்ப அட்டகாசமான ஒரு ஸ்கிரிப்ட். எங்கே எங்கே ஆரம்பிக்கிறாங்களோ அங்கே முடிப்பாங்க சினிமாவில். இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் பீரங்கியும் குண்டும் வெடிகுண்டும் துப்பாக்கி டும் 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 தான் ஓடிக்கிட்டு இருக்க கால உலகமெல்லாம் ஓடுது, இல்லைன்னு சொல்ல. தமிழ் சினிமாவும் அந்த டும் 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 வளர்ச்சியில் இருக்குது. பட் கதையை எடுத்து அந்த கதைக்குள்ள மூணு ஹீரோ வச்சு, மூணு ஹீரோயினை வச்சு, காமெடியை வச்சு, ஃபேமிலியை வச்சு இவ்வளோ பெரிய நாற்பது ஐம்பது ஆர்டிஸ்ட் தமிழ் சினிமாவின் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் இருக்குமா சார்? முப்பது ஆண்டு கால ஆர்டிஸ்ட் அதை ஒருத்தர் கூட விடலை. நீங்கள் உள்ள நுழைஞ்சதுலேருந்து Goundamani sir the number one and number last, என்ன வரலையும் நான் தான் லாஸ்ட்டாக இருப்பேன்னு நினைக்கிறேன் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு. இல்லை இல்லை வருஷத்தில் நம்பர் ஒன் உழைப்பு போய்கிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். லெஜண்ட் நம்பர் ஒன்று இந்த ப பதினாறு வயதுலேருந்து ஆரம்பித்து இன்னைய வரலையும் கரண்டில் இருக்கிற யோகிபாபு சார் வரலையும் அத்தனை ஆர்டிஸ்டையும் கூட்டிகிட்டு வந்து அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டு இந்த லெஜண்ட் இந்த சசிச போல வாங்க சாப்பாடு, நல்ல சாப்பாடு. முத முதல்ல காமெடிக்கு, ஃபேமிலி ட்ராமாவுக்கு, ஸ்க்ரீன் பிளேக்கு புத்துயிர் எல்லா ஆர்டிஸ்ட்டும். ஆர்டிஸ்டெல்லாம் முன்னெல்லாம் பார்க்க முடியாது. நீங்கள் ஒரு சில ஆர்டிஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு சில ஆர்டிஸ்ட் யங் ஜென்ரேஷன், மூணு யங் ஜென்ரேஷனை பார்த்துருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் இந்த producer, co producer, director, team எல்லாரையும் புதுப்பிச்சு தமிழ் சினிமாவின் ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இது தேட்டருக்கு பாருங்க, ரசிங்க, ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு பரவுங்க. மவுத்து டாக் தான் பெரிய சக்சஸ்ன்றாங்க. அது மாதிரி மீடியா ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒரு காமெடி கலந்த நகைச்சுவை திரைப்படம் தேட்டரில் வந்துருக்குது. பெரிய கஷ்டம், இவ்வளோ படங்கள் வராமலே நிற்குது. இதுக்கு புத்துயிர் கொடுத்தீங்கன்னா அடுத்து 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 இந்த டைரக்டர் மாதிரி இல்லை லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. எல்லாரும் வந்து இந்த ஸ்கிரிப்டை எழுதி கதை எழுதி உங்களை மகிழ்வு வைப்பாங்க. ரெண்டரை மணி நேரம் டைம் போகிறதே தெரியாது. சண்டையாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், எல்லாமே. அது மாதிரி ப்ரொடியூசரை நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அந்த மஞ்சிஸ்தான் மஞ்சிஸ்தான் அதானே சார், அருமையான சாங்கு. அது வந்து ப்ரொடியூசர்கிட்ட நான் பார்த்தோன்னே ஐயோ என்னடா விட்டுட்டாங்களோ என்னமோ நினச்சேன். அதுவும் வரும். ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். பத்திரிக்கையாளர்கள் ரொம்ப நன்றி. இந்த படம் ஆல்ரெடி நீங்கள் கொண்டே சேர்த்துட்டீங்க. மேலும் மேலும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தேட்டர் கவுண்டமணி சார் சொன்ன மாதிரி ஹாலிவுட் வரலையும் ஒத்த ஓட்டு முத்தியா ரசிகர்கள் இருக்காங்க. எல்லாரும் பாருங்க, தேட்டருக்கு வந்து பாருங்க. Thank you, bye.
Same to same அதே தான் நானும் சொல்ல வரேன்.
சீக்கிரம் முடிச்சு அனுப்பிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு அனுப்பிச்சிங்கன்னா நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட்லி கால் வரும்போது.
எல்லாரும் வெயிட் பண்ணாங்க.
Goundamani sir சொல்லும் போது எனக்கு
இது இது வந்து எனக்கு முன்னாடி படம் போட்டவங்களே முடிக்கலையே, நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க.
ராஜகோபால் டைரக்ட், ராஜேந்திரன் சார் ப்ரொடியூசர், ரெண்டு பேரும் அமேசிங் பீப்புள், ஃபர்ஸ்ட் ஹியூமன் பீயிங்ஸாக இருந்திருக்காங்க.
ஒரு பத்து நிமிஷம் முடிச்சிடும், டென் மினிட்ஸ் முடிச்சிடும். அவங்க மூணே முக்கால் தான் முடிச்சாங்க. ம்.
And Raviraj production, firstly big thank you and congratulation the production. ஏன்னா எவ்வளோ படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. டுடே இந்த படத்துக்கு ரிலீஸ் ஸ்டேஜ் கொண்டு வந்து எனக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. So firstly congratulation to both of you. Rajagopal sir எவ்வளோ படம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நம்ம காமெடியில் இன்க்ளூட் பண்ணும்போது it was very interesting for me to work with all the three pairs. சூப்பராக பண்ணியிருக்காங்க. Thanks my musicians, singers, lyricist. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Please enjoy the movie, all of you. Thank you very much and thank you Nikhil sir. You done a fantastic job. First நடுவில் கொஞ்சம் பக்கத்துல இருந்து அவர் எங்கிட்ட இருக்காரு. ஏ படத்துல அவர் இருந்தாருன்னா படம் ஹிட் ஆகும் கன்ஃபார்மாக தெரியும். Thank you sir, thank you all very much, thank you.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒத்த ஓட்டு முத்தையா இன்னைக்கு தேட்டருக்கு வந்து நல்ல ரீச், நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஜனங்களும் பார்த்து நிறைய பேர் ரிவ்யூ சொல்லிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த ப படத்தை தயாரித்த ரவிராஜா சார் ப்ரொடியூசர், அவருக்கு நன்றி. அப்புறம் கோ ப்ரொடியூசர் ராஜன் சார், அப்புறம் இயக்குனர் சாய் ராஜகோபால் சார், எங்களுக்கு எங்கள் எங்களை நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் காமெடி லெஜண்ட் சூப்பர் ஸ்டார் நம்ம கவுண்டமணி சார், அவருக்கும் மிக்க நன்றி. அப்புறம் நான் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. நான் திருப்பி இவரை வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுன்னு சொல்லிட்டு ஆசைக்கு ஒரு ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன் சார். ஏன்னா இவர் படம் பண்ணாருன்னா சினிமாவில் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. இப்போ இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் நம்ம ப நடித்து நம்ம பார்த்ததில்ல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இன்னொரு படம் பண்ணணும். ஏன்னா எங்கள் அப்பா சொல்லுவார், சினிமாக்காரன் வீட்டில் இருந்தானா ரொம்ப கன்ஃபியூஷனாக இருப்பான், வேலைக்கு போனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு. இன்றைக்கி அவர் இருந்தாருன்னா வந்து கண்டிப்பாக இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். ஸோ அதை நான் மிஸ் பண்ணுறேன். அப்புறம் என் கூட நடித்த என்ன ராஜேஷ் அண்ட் அபர்ணா, அவங்களுக்கு ரொம்ப thanks. நல்லா என் கூட நல்லா கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் கார்த்திக் வாசன், பிந்து, அவங்க பேர் எங்களுக்கு நல்லா செம்மையாக செட் ஆச்சு. ரொம்ப நல்லா ஃபன்னாக போச்சு ஷூட்டிங் எல்லாம். லாஸ்ட்டாக வர பட் not least actually Dhanya நல்ல பேர், அதாவது நல்ல கெமிஸ்ட்ரி செட் ஆகும் சொல்லுவாங்களே, அது மாதிரி நல்லா ஃபன்னாக போச்சு. எங்கேயுமே இந்த சில பேருக்கு வந்து ரீடேக் அந்த மாதிரிலாம் இல்லை, எதுவும் நாங்கள் வந்து ப்ராக்டிஸும் பண்ணல. எப்போ சேர்ந்து என்ன சீன் டக்குன்னு ஒரு வாட்டி பார்த்தாலும் ஒரே ஷாட்டில் இல்லை டான்ஸாக இருக்கட்டும் சரி, எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. சீக்கிரம் ஃப்யூச்சரில் இதே மாதிரி இதே டீமோட இன்னொரு படம் எல்லாரும் பண்ணுவோம். ப்ரெஸ்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுங்க. ஸோ அதை பார்த்து மக்கள் வந்து எல்லாம் தேட்டரில் படம் பார்ப்பாங்க, எங்கள் ப்ரொடியூசர்ஸ் அந்த சந்தோஷப்படுவாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ண ஃபைவ் ஸ்டார் செந்தில், அப்புறம் கதிரேசன் சார், ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
Press and media ரொம்ப நன்றி எங்க படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு, ஆஹ் இந்த வாய்ப்பு தந்ததுக்கு. அதுவும் கவுண்டமணி சார் மாதிரி ஒரு லெஜெண்டோட என்ன நடிக்கிறதுக்கான வாய்ப்பு தந்ததுக்கு Rajagopal sir and co producer sir Rajan sir and Ravi Ravi sir எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன்.
மாலை வணக்கம். வந்திருக்கும் மீடியா நண்பர்கள் மற்றும் அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும், ஷெட்யூல் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருக்கும், அதனால உங்களுக்கு டைம் டிலே இருந்திருக்கும். அதையும் மீறி அதெல்லாம் பொருட்படுத்தாம இன்னைக்கு நீங்க இவ்வளவு தூரம் எங்களுக்கு கொடுத்துருக்க சப்போர்ட்டுக்கும் சரி, ஆதரவுக்கும் சரி, இவ்வளவு பொறுமையா இருந்து எங்க படங்களை பார்த்து அதை கொண்டு போய் மக்களோட சேர்க்கறதுக்காக இன்னைக்கு இது எல்லாத்தையும் கேப்சர், இந்த ஈவெண்ட்டை கேப்சர் பண்றதுக்கு இவ்வளவு நிதானமா பொறுமையா இருக்கிறதுக்கு முதற்கண் எங்களுடைய இந்த ஒத்த ஓட்டு முத்தையா குழுமத்தின் சார்பாக எங்களுடைய அஹ், வணக்கம், நன்றிகள். அஹ், மேலும் இந்த படத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. இது வந்து கவுண்டமணி சார் இருக்காரு, இத்தனை ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் போக இது ஒரு முழுக்க முழுக்க இது எல்லாமே ஒரு ஹைலைட்ஸா இருக்கும். அது போக இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு காமெடி படமா இன்னைக்கு ஒரு என்டர்டைனிங்கா இன்னைக்கு பத்து படம் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லா படத்தையும் பாருங்க. அது போக இந்த படத்துல இருக்கிற கவுண்டமணி சார் ரொம்ப நாள் கழிச்சு நடிச்சிருக்காரு. அது போக ஒரு பொலிட்டிக்கல் சட்டையராகவும் ஒரு ஃபேமிலி டிராமாவாகவும், அது போக மூணு மூணு பேர் இருக்காங்க இதுல. ஸோ ஒரு ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு தேவையான விஷயங்களா இருக்கட்டும், ஒரு என்டர்டெயின்மெண்ட் வைஸ் இந்த படத்துல முழுக்க முழுக்க அனைத்துமே நம்ம எல்லாருமே உட்காந்து ஜனரஞ்சகமா ஆஹ் தியேட்டர்ல உட்காந்து பாக்குற மாதிரி விஷயங்களோட இருக்கணும். அது மக்களிடத்துல போய் கரெக்டா கொண்டு சேரணுன்ற ஒரு நோக்கத்தோட மட்டும்தான் இந்த படத்தை நாங்க எல்லாருமே கொண்டு வந்து சேர்த்திருக்கோம்.
கொஞ்சம் சைலண்ட்மா பின்னாடி.
அதை நீங்க ஊடகவியலாளர்கள் நீங்க பார்த்து இந்த படத்தை எடுத்துட்டு போய் மக்களிடத்துல சேர்த்து எங்க அனைவருக்கும் ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. இது வந்து இதுல நடிச்ச முப்பத்தஞ்சு ஆர்டிஸ்ட், அறுபது ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க நம்ம எண்ணிக்கிட்டே போகலாம். அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்டும் சரி, புதுசா வரவங்க எங்களை மாதிரி அப்கமிங் ஆர்டிஸ்டும் சரி, அது மிகப்பெரிய உந்து சக்தியா அமையும். ஃபியூச்சர்ல நல்ல நல்ல ப்ராஜெக்ட்ஸ் இந்த மாதிரி வர்றதுக்கான ஒரு உந்துகோலா இருக்கும்ன்றதை வேண்டிக்கிறேன் இந்த நேரத்துல. அது போக இந்த நேரத்துல இந்த படத்தோட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் மற்றும் இதுல பணிபுரிந்த அனைத்து நடிகர் நடிகைகள் மற்றும் ஆஹ், எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இதை ப- இதை வந்து பக்காவா ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்த மிஸ்டர் நிக்கில் முருகன் சாருக்கும் ஒரு special thanks. Thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கஜேஷ் நாகேஷ் பேசுகிறேன். டேரக்டர் சாருக்கு முதல் thank you. ரெண்டாவது ப்ரொடியூசர் சாருக்கு thank you. And Kovirajan சாருக்கு ரொம்ப thank you. என் கூட நடித்த எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய thanks. ரொம்ப அழகாக பண்ணாங்க. ரொம்ப அழகான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வளர்ந்துருது இதில். அண்ட் கூட இருந்த எல்லா ஆர்டிஸ்ட், சீனியர் ஆர்டிஸ்ட்க்கும் நன்றி. கவுண்டமணி சாருக்கு ஒரு பெரிய நன்றி. இதில் என்னன்னா, எங்கள் தாத்தா நாகேஷ் ஐயா வந்துட்டு நடிக்கும் போது கவுண்டமணி சார் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. ரெண்டாவது ஆனந்த் பாபு எங்கள் அப்பா அவர் பண்ணும்போது கவுண்டமணி சாரும் நிறைய கூட நடிச்சிருக்காரு. ஸோ அடுத்து நான் அவர் கூட நடிக்கிறதுன்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஹானர் அண்ட் பாக்கியம். அதுக்கு மெயினாக டேரக்டர் சாருக்கு தான் ஒரு பெரிய இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ஒரு thank you சொல்லணும். And finally thank you all for coming here and thank you for gracing this occasion. So God bless this whole team. இந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக வரணும். எல்லாருக்கும் ஒரு நன்றி. அண்ட் மக்கள் கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ ப்ளீஸ் சொல்லவே வேண்டாம், போய் பாருங்கள். Thank you.
மாமா.
இங்க வந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கவுண்டமணி சார் கூட ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ், அந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸை வந்து எனக்கு கொடுத்ததுக்கு வந்து ராஜகோபால் சாருக்கு தான் நான் நன்றியை சொல்லணும். ஆம், அஹ் லக்ஷ்மிராஜன் சார், அதுக்கப்புறம் எங்களோட ப்ரொடியூசர் சார், எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அதெல்லாம் தாண்டி வந்து நிறைய நம்ம மறந்த அஹ், க- கலைஞர்கள் நிறைய பேர் இந்த படத்துல இருக்காங்க. அதுக்கு நான் கண்டிப்பா வந்து ராஜகோபால் சாருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு தாரணி மேடம்லாம் ரொம்ப பிடிக்கும், முத்துக்காளை சாரை ரொம்ப பிடிக்கும். அவங்க எல்லாம் வந்து திரும்ப வரமாட்டாங்களான்லாம் நான் நிறைய நாள் எதிர்பார்த்திருக்கேன். ஆஹ் அவங்க எல்லாரையுமே இந்த படத்துல வந்து ராஜகோபால் சார் வந்து உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஆஹ் க- கவுண்டமணி சாரை ரொம்ப நாட்கள் நம்ம எல்லாருமே மிஸ் பண்ணியிருப்போம். அப்படி மிஸ் பண்ண ஒரு சார் திரும்ப வந்து நம்ம கூட நடிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பத்திரிகை அன்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மாலை வணக்கம். இந்த படம் ஒத்த ஒட்டு முத்தையா இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. காலையில் கமலா தேட்டரில் ஒரு மணி ஷோ நாங்கள் எல்லாருமே போய் பார்த்தோம். மக்கள் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் என்ன நினச்சோமோ அந்த ரெஸ்பான்ஸ் மக்கள் கொடுத்துருக்காங்க. அது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது இன்னைக்கோட விட்டுறக்கூடாது. தினம் தினம் இந்த படம் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி போயிட்டே இருக்கணும், இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன் அப்படின்னா ஆடியோ ஃபங்க்ஷனில் கவுண்டமணி என்ன எதேச்சியாக ஒரு விஷயம் பேசினார். இந்த படத்தை பாருங்க, திரும்ப பாருங்க, திரும்பி திரும்பி பாருங்க, நான் இப்படி பார்த்து சொல்கிறேன், இப்படி பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு என்னென்னமோ பண்ணி வைரலாக ஒரு விஷயம் பண்ணார். அது மாதிரியே மக்கள் நிச்சயமாக திரும்ப திரும்ப வந்து இந்த படத்தை பார்ப்பாங்க. அந்த படம் பார்க்குற அளவுக்கு நல்ல ரீச் ஆகியிருக்கு. அதே மாதிரி இந்த பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், நீங்களும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். பண்ணுனா தான் அந்த படத்தை வந்து வெற்றி படமாக ஆக்க முடியும். மதுரையிலலாம் ரொம்ப ரொம்ப பெரிய ரீச் ஆகிருக்கு. என்னோட நண்பர் டெம்பிள் சிட்டி குமார், நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் மதுரையில் பயங்கர பப்ளிசிட்டி. இன்னைக்கு நேற்று இல்லை, பத்து நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆட்டோவில் பூரா படத்தை ஒட்டி நல்லா இது பண்ணியிருக்காரு. ஆட்டோ டிரைவர்ஸ் பூரா இன்னைக்கு படம் பார்த்துருக்காங்க. அது மாதிரி அங்கே நிறைய ரெஸ்பான்ஸை பூரா எனக்கு வீடியோவில் அனுப்பிச்சிக்கிட்டே இருந்தார். ரொம்ப நல்லா இருக்குது. அது மாதிரி மற்ற ஊர்கள்லையும் நிச்சயமாக நல்லா இருக்கும். இன்னும் நாங்கள் அதெல்லாம் ரிவ்யூ கேட்கல. அது கோயம்புத்தூர், சேலம், திருச்சி எல்லா இடத்துலையும் நாளையிலேருந்து நல்லா ரீச் ஆகும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி பொதுமக்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன், நிச்சயமாக இந்த படத்தை ஒரு தடவையாவது பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் தேட்டருக்கு போங்க. போனீங்கன்னா ரெண்டாவது டைம் பார்க்கணுங்கிற ஆசை உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு கதையில் ஃபேமிலி இருக்குது, லவ் இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது, ஃபைட்டு இருக்குது, சாங் இருக்குது, அரசியல் இருக்குது. அரசியல்னால் இந்த ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளே நடந்த அரசியலை அங்கங்கே அப்படி டச் பண்ணியிருக்கேன். அது யார் மனசையும் புண்படுத்தாமல் டச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். படத்தை பார்த்து நீங்கள் தான் அதெல்லாம் சொல்லணும். அது மாதிரி இந்த படம் வாய்ப்பு கொடுத்ததுக்கு கவுண்டமணி அண்ணனுக்கு நான் மிக மிக நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி யோகி பாபு சார், அதாவது கவுண்டமணி சார் படம் நான் பண்ணுறேன்னு தெரிஞ்சோடனே அவரே ஃபோன் பண்ணி, சார் இந்த படத்தில் கவுண்டமணி சார் கூட நான் நடிக்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கு முத நாளே எதேச்சையா கவுண்டமணி அண்ணன் என்ன சொன்னார், ஏப்பா நம்ம வந்து இன்னொரு கேரக்டர் சொன்னேன்ல, அந்த கேரக்டருக்கு நம்ம யோகி பாபு போட்டுக்கலாமே, இப்போ கரண்ட்டில் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. நான் வந்து இது கண்டிப்பாக போட்டுக்கலாம்னு அதை வந்து யோகி பாபுட்ட சொன்னேன். ஆஹா, அண்ணனே சொன்னாரா, அப்போ நான் உடனே டேட்டு தரேன் அப்படின்னு சொல்லி நேரில் வர வச்சு நானும் கோ ப்ரொடியூசரும் போனோம். சம்பளம் கொஞ்சம் கம்மியாகவே பண்ணார். பண்ணிவிட்டு நான் சொன்ன டேட்டு கரெக்டாக கொடுத்தாரு. டேட்டு சொதப்பாமல் கரெக்டாக வந்தார். வந்து கவுண்டமணி அண்ணன் கூட
ஒரே நிமிஷம் சார். ஆ.
கவுண்டமணி அண்ணன் கூட அருமையாக நடிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் கெமிஸ்ட்ரி அப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது மாதிரி மொட்டை ராஜேந்திரன், சித்ரா லட்சுமணன், ரவி மரியா, ஓஏகே சுந்தர், டெம்பிள் சிட்டி குமார், இன்னும் நம்ம நண்பர்கள் வையாபுரி, முத்துக்காளை, அது சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு முப்பத்தி ஏழு ஆர்டிஸ்ட் பெரிய ஆர்டிஸ்ட், அதுக்கப்புறம் ஒரு முப்பது ஆர்டிஸ்ட் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட், மொத்தம் அறுபத்தி ஏழு ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் திருஷ்டி பட்டுன்னு நினச்சிட்டு தான் முப்பத்தேழு முப்பத்தேழுன்னு எல்லாருமே சொல்கிறேன். ஒரு விளம்பரம் நான் பண்ணியிருக்கேன். அறுபத்தி ஏழு ஆர்டிஸ்ட்டும் அந்த இதில் இருப்பாங்க. அது மாதிரி நான் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அதை பப்ளிசிட்டி பண்ணலான்னு நான் பர்சனலாக என்னோடய ஆசைப்படி நான் ஒரு டிசைன் பண்ணி வச்சுருக்கேன். அது நாளைக்கு நாளை கழிச்சு உங்களுக்கெல்லாம் வரும், நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள் நிச்சயமாக இந்த படத்தை மேலும் மேலும் ரீச் பண்ணி கொண்டு போகணும்னு நான் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த பத்திரிகை நண்பர்கள்லாம் பாதி பேருக்கு மேலே எனக்கு நண்பர்கள் தான். ஏன்னா நான் இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக சினிமாவில் இருக்கேன், எவ்வளவோ படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த அனுபவத்தை வச்சு இந்த படத்தை முழுக்க முழுக்க காமெடியாக நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா என் முதல் படம் வந்து சுந்தரி நீயும் சுந்தரன் நானும், அது காமெடி படமாக தான் பண்ணினேன். ஆனால் சின்ன பட்ஜெட்டில் பண்ணிட்டேன். காமெடி படமாக இருந்தாலும் சுந்தர் சி பண்ணுற மாதிரி மிக பிரம்மாண்டமாக பண்ணுனாதான் அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகுன்றதை நான் அந்த படத்தை வச்சு புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இடையில ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு சிம்ரன் அவங்க டேட்டு கிடச்சிது. நல்ல ப்ரொடியூசரு சிம்ரனை வச்சு பண்ணலான்னும் போது ஓகேனாரு. அதை ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம், நம்ம ஏன் காமெடியிலே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணேன். ஆனால் அது சுமாராக தான் போச்சு. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நமக்கு தெரிஞ்ச ரூட்டு காமெடி. அந்த காமெடியில் நம்ம கையில் இருக்கவங்க கவுண்டமணி அண்ணே, செந்தில் அண்ணே, இன்னும் காமெடி ஆர்டிஸ்ட் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்காங்க. அவங்கள வச்சு முழுக்க முழுக்க ஒரு காமெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கொரோனா டைமில் இந்த காமெடி சப்ஜெக்டை வெறும் காமெடியாக இருந்தாலும் ஓடாது, அதுக்கு ஒரு ஃபேமிலி அதில் இருக்கணும், அதில் சென்டிமெண்ட் இருக்கணும், எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணலான்னு தான் இந்த கதையை பண்ணியிருந்தேன். எதேச்சியாக கவுண்டமணி அண்ணன் ஃபோன் பண்ணும்போது இந்த கதையை நான் சொன்னேன். அவர் நல்லா இருக்குப்பா நான் பண்ணலாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ப்ரொடியூசர்லாம் நாங்கள் தேடணும், எதுவுமே செட் ஆகலை. அதுக்கப்புறம் தான் நம்ம இது கோயம்புத்தூர்லேருந்து கோவை ராஜேந்திரன், எங்கள் அக்கா பையனுக்கு ஃப்ரெண்டு, அவர் வந்தார். அவர் மூலமாக ரவிராஜா சார் வந்தார். கதை கேட்டாங்க, பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் கவுண்டமணி அண்ணன்கிட்ட கூட்டிகிட்டு போனோம். கவுண்டமணி அண்ணன் கதையை நல்லா இருக்கா கேட்டிங்களா, பண்ணுவோமான்னாரு. பண்ணுவோன்னாரு. ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அந்த நேரத்தில் என் மனைவி உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்க அங்கிட்டு ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் தவ தவறிட்டாங்க. அது தெரிஞ்ச உடனே நம்ம ரவிராஜா மெயின் ப்ரொடியூசரும் கோ ப்ரொடியூசர் ராஜேந்திரன்.
அவர்களும் அவங்களுக்குள்ள பேசி நம்ம ராஜகோபாலுக்கு கொஞ்சம் மைண்டு ரிலீஃப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி, நீங்கள் உங்கள் மனைவியோட நினைவுகள் மறக்கணும், நீங்கள் சினிமாவில் மறுபடியும் ட்ராவல் ஆகணும், அதனால் நாங்கள் ஒரு மூணு மாதம் கழிச்சு பண்ணுறதை இப்போவே பண்ணுறோம்னு சொல்லி ஆஃபீஸ் பாருங்கன்னாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் பார்த்தோம். ஆண்டவனோட அருள், என் மனைவியோட ஆசீர்வாதம், உடனே ஆஃபீஸ் கிடச்சிது. அவங்களும் வந்தாங்க. நல்லபடியாக ஆரம்பித்தோம், நல்லபடியாக முடிச்சிருக்கோம். இடையில அவர் சார் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போனதுனால கொஞ்சம் டிலே ஆச்சு. மற்றபடி நம்ம என்ன பிளான் பண்ணோமோ அந்த பிளான் படி இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன். எனக்கு என்னன்னா, இவ்வளோ ஆர்டிஸ்ட் நான் ஏன் போட்டேன் அப்படின்னா, எல்லாமே என் கூட முப்பது வருஷமாக ட்ராவல் பண்ணதான். நான் ஒர்க் பண்ண படங்களில், கோ கோ டைரக்டராக ஒர்க் பண்ண படங்களில் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. அதனால ஒரு சீன்னா கூட யாராவது ஒரு ஆர்டிஸ்ட்டை போடுவோம், அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆர்டிஸ்டையும் இதில் கொண்டு வந்திருக்கேன். எல்லாருமே நான் என்ன நினச்சேனோ அதுபடி நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகி நல்லா போய்கிட்டு இருக்கு. காதில் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் நல்ல படத்தை மேலும் மேலும் அவர் மெருகேற்றி படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அது மாதிரி எனக்கு அமைஞ்ச கேமராமேன், அருமையான கேமராமேன், ஒர்க்கு வந்து அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காரு. நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி எடிட்டர் ராஜா சேதுபதி, அவரோட அசோசியேட் நோயல், இவங்களும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர் மகேஷ், அவரும் எனக்கு ரொம்ப நாள் நண்பர். அவரும் படத்தில் எந்த எந்தெந்த இடத்துல என்ன செலவு பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. மற்ற அசிஸ்டன்ட் டைரக்டர், அசோசியேட் டைரக்டர் எல்லாருமே எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. நடிகர்களும் எனக்கு நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே சுந்தரம் சாரோட தம்பி கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படத்துல வாய்ப்பு கொடுத்த சார் ராஜகோபால் சாருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தை இன்ட்ரடியூஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச கண்ணகி நகர் மீனா அண்ணனுக்கும் thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப பெரிய சந்தோஷம். பெரிய பட்டாளமே இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் நல்லா பெரிய வெற்றி அடைய என்னோட வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த படத்து இந்த படத்தில் வந்து சாங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதுக்கு மிக முக்கிய காரணம் மியூசிக் டைரக்டர் சித்தார்த். பேரும் நம்ம என்ன நினைச்சோமோ அது மாதிரி சாங்கை வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே என்னோட நன்றிகள்.
சார், நீங்க சொன்ன மாதிரி பிரியாணியும்.
மைக்கிறேன் மைக்கிறேன்.